ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் ஒரு வீடியோவும் இல்லை கிச்சன் ரிலேட்டடாக. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் கண் செக்கப்புக்காக. எனக்கும் பாப்பாக்கும் எனக்கும் நாங்கள் ஒரு சின்ன ஐ செக்கப்புக்காக போரூரில் இருக்க அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தோம். உள்ள வீடியோஸ்லாம் எடுக்க அனுமதிக்கல. அதனால் நான் வீட்டிலேருந்து கிளம்பும் போது மட்டும் ஒரு சில வீடியோஸ்லாம் எடுத்திருந்தேன். ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 250 ஜென்ரல் செக்கப்புக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் செக் பண்ணியிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து ஸ்பெக்ஸ் போட சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஒன் டேக்கு வந்து ட்ராப்ஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து போடலாமா வேணாமான்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா நரம்பெல்லாம் நல்லா இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் வந்து ஐஸ் ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஒரு சின்ன ஸ்கேன் எடுக்கணும் கண்ணுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு இப்போதைக்கு அது வேண்டாம், நான் ஒரு 10 டேஸ் கழித்து ஸ்கேன் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. இதை நான் அது சொந்த அனுபவம் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்கிட்டையும் நம்மளும் கூட ஃபோன் யூஸ் பண்ணுறதும் ஓரளவுக்கு தவிர்த்துக்கினா நல்லது. நான் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா நிறைய மொபைல் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பார்த்து தான் ஆகணும், நிறைய நம்ம வீடியோஸ் எடுக்கிறோம், எடிட்டிங் பண்ணுறது அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. அதனால் நான் தொடர்ந்து அந்த பார்க்குற மாதிரி இருக்குது. பாப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க படிக்கிறாங்க, அதனால் நிறைய அவங்களும் மொபைல் பார்க்குறாங்க, படிக்கிறாங்க, நிறைய ரீட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் வந்து ஃபோன் பார்க்குறது அது தவிர்க்க முடியாத ஒன்று ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு பார்த்து தான் ஆகணுன்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 மந்த் ஒன்ஸ் வந்து ஐ செக்கப் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் ரெக்கமெண்டேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, thank you. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.